எப்படி வாழ போற நானே?
எத்தனை பொம்பளை பசங்க எத்தனை?
ஐயா ஐயா ஏத்துற ஆம்பளை பசங்க ஆறு போட்டு கட்ட.
ஏய் ஏய் கோளாறு ஏண்டா, கவர்மெண்ட்ல அதுக்கு முன்ன நாம் இருவர் நமக்கு இருவர் எழுதி வச்சிருந்தாங்க.
எழுதினாங்க.
ஜனத்தொகை அதிகமாகி போச்சுன்னு ஒன்றே பெருக ஒளிமயமான எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து படிச்சு அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாட்டியா?
ஏன்னா அவங்க கிட்ட பெயிண்ட் இருக்குதுன்னு எழுதிட்டாங்க. எனக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டாங்களா என்ன?
பட்டாக்கு கேட்க வேண்டியதானே?
ஆனா நான் என்னடா பண்ணுவேன்? முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன்.
ஏய்
ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தேன், மூணாவது பொண்ணா போச்சு.
ஏய்
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தேன், நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சு. ஆறாவது இந்த ஜோசிக்காரன் பாய்க்கிறேனே சங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுடா.
ஆமா.
இப்ப ஏழாவது முயற்சி பண்ணிங்கிறேன்.
ஏய், உனக்கு வீட்டுல வேற வேலையே கிடையாதா?
எனக்கு வேலை கிடையாதா? அட யார் அவன்?
ஏண்டா இதே வேலை உனக்கு?
இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். என்கிட்ட பணம் கிடையாது, அதான் ஜனத்தை சேர்த்துக்கிறேன். அவனே ஒரு தெருவா உருவாக்குவேன்.
ஏய் கோளாறு, 6 பொம்பளை பசங்களை வச்சுக்கிறிய, அதை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ண எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
எவ்வளவு ஆகுது?
5 லட்சம் 6 லட்சம் ஆகும் ஒவ்வொரு பொண்ணுக்கும்.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம் 6 லட்சம் ஆகும்.
அட தோக்குறாரு அவரு.
என்னடா?
இப்ப அவ்வளவு செலவு கிடையாதுடா.
ஏய்
1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா அதுவே டூரு கிளம்பிடுது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால்.
ஏய்
அவன் பைக் எடுத்துக்கின்னு அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கின்னு இந்த பக்கம். ஆறு மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது. ஆறு பொண்ணு பத்தி வச்சுக்கிறேன்.
ஏய்,
ஒரு பொண்ணுக்கு 1500 போனா கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9000ல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிச்சப்பார்.
ஆமாந்தி யாருடா நீ?
சாமாஜிக்காரன் நான்.
ஏய் கோளாறு, ஆமா உன் கட்சி போற பொண்ணு பேரு என்ன?
ஓ
ராதிகாவா?
என் கட்சி பொண்ணு பேரு ராஜா, சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. ஆமா, பொட்டிக்கார புள்ள அடிக்கடி மிஸ் கால் கொடுத்துக்கிட்டாரா?
எந்த போட்டிக்காரியா?
இந்த பொட்டிக்கார இருக்கிறாரு அவர் புள்ள.
அவன் முள்ளையா எனக்கு மிஸ்டு கால் கொடுக்குறான்.
என்ன அவரே கேளு.
யோ, உன் முள்ளை என்னத்துக்கு என் பொண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்குறான்?
உன் பொண்ண கல்யாணம் பண்ணி போறானா?
என்னடா கல்யாணம் பண்ணி வேணாம்.
கல்யாணம்.
உன் பையன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி போறான்.
ஆமா ஆமா ஆமா, நீ எனக்கு சம்மந்தி.
உன் பிள்ளை எனக்கு மாதிரி உன் பிள்ளை. யார் சம்பந்திய?
நீ நீ
அடி கொய்யால ஓட்டமல்லாம். என் குடும்பத்துல சமைச்ச வரணும்னா பல்லு எக்ஸ்ட்ரா இருக்கணும். உனக்கு 4 பல்லே காணும்.
அதனால வரக்கூடாதா?
நல்லா பையன் டெலிபோன் பூத்து மாதிரி வாங்கி வச்சுக்கின்னு சமைஞ்சான். உட்கார் கொம்பாலி வச்சு வாங்கிடுவேன். ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டப்பா. எல்லாம் பேரை பத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பாக்கிறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட போட்டு குட்டியா தான் போடுது.
எல்லாம் உன் ராசிடா.
நம்ம ராசியா என்ன தெரியல. இந்த திருவேற்காட்டுல அதிகாலை எழுந்து வந்து ஆடு மாடெல்லாம் ஒட்டாத்து விட்டு உக்காந்துருப்பேன். ஊராமுட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வருவோம். சத்திரி பண்ண.